வணக்கம். Adithanar College of Arts and Science 60 எட்டியிருக்கிறது. 60 ஆண்டுகள் என்பது ஒரு சாதாரண விஷயம் அல்ல. It's not a small achievement. ஏன்னா ஒரு மாதம், ஒரு வருடம், பல வருடங்கள் ஒரு தொழில் நடத்துறது மிக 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 சிரமம். அது ஒரு கல்வி ஸ்தாபனத்தை தொடர்ந்து வெற்றிகரமாக 51 ஆண்டுகள் முடிந்து 60 எட்டியிருக்கிறார்கள் என்று சொன்னால் உண்மையிலே பாராட்டுக்குரியவர்கள் தான். 1965ஆம் ஆண்டு துவங்கி இன்று வரை சிறப்பாக அந்த கல்வி நிறுவனம் நடந்து கொண்டிருப்பது பெருமகிழ்ச்சி அளிக்கிறது. 60வது ஆண்டை கொண்டாட அதில் ஒரு அங்கமாக அலுமினிஸ் மீட்டிங், அதாவது அங்கு பயின்ற மாணவர் மாணவியர்கள் சந்திப்பு வருகின்ற 27ஆம் தேதி அன்று திரு பாலசுப்ரமணியம் ஆதித்தன் அவர்களின் தலைமையில் நடைபெற இருக்கிறது. அந்த விழா சிறக்க என்னுடைய வாழ்த்துக்கள். தொடரட்டும் உங்கள் கல்வி பயணம். அனைவரும் விழாவில் கலந்து சிறப்பிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.